Hi friends, welcome to three days three topics. Aadi பிறந்துருச்சு அப்படின்னாவே விசேஷங்கள் நிறைய வந்துட்டே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி நோன்பு வந்துட்டு இருக்கு, Aadi velli இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த டைமில் நம்மளோட பூஜா பொருட்களை எப்படி நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூஜை பொருட்களை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு நாலு வருஷமாக நான் யூஸ் பண்ணவே இல்லை, மேலே தான் வச்சிருந்தேன். இப்போ தான் வந்துட்டு ஆடி மாதத்தில் எடுக்கலாமே அப்படின்றதுக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து பிளாக்காக மாறிடுச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உப்பு கரை உப்பு தண்ணி எல்லாம் பட்டு பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி விளக்கையும் நம்ம எப்படி வந்து க்ளீனாக செம்ம புத்தம் புதுசாக ஜொலிக்க வைக்கிறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஹோம்மேடாக ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நீங்களும் இந்த மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு லெமன் வந்துட்டு தேவைப்படும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமையல் செய்கிற எஃபெக்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் இப்போ செய்ய போகிறது சமையல் கிடையாது, ஒரு பேஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். காஞ்ச லெமன், யூஸ் பண்ண லெமன், எந்த லெமன் வேணாலும் எடுத்துக்கலாம். தோல் காஞ்சு போனது எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக அதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா சால்ட்டு, அந்த சால்ட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு எந்த வாஷிங் பவுடராக இருந்தாலும் ஓகே தான், சர்ஃப் எக்ஸல், ரின் எது இருந்தாலும் ஓகே, அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி சமையல் பண்ணுற மாதிரியே இருக்குல்ல, அந்த விவேக் காமெடி மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு கேசரி மாதிரி இருக்கும். ஆனால் அது கேசரி கிடையாது, நல்லா நுர மாதிரி அடித்து பொங்கிட்டு வரும். இதுதான் வந்துட்டு கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்மளோட ஹோம்மேட் ஜெல் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் எந்த வெசலை வந்து க்ளீன் பண்ண போகிறீங்களோ அது மேலே அப்படி ஜென்டிலாக அழகாக வந்துட்டு ரொம்பலாம் போட்டு தேய்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஒரு இடம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் இடுக்கு முடுக்கு சந்து பொந்து எங்கெங்கெல்லாம் வந்து தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம எப்படி ஃபேஷியல்லாம் பண்ணால் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுப்போம், அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து அப்படியே எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் ஓரமாக வந்து எடுத்து வச்சிருங்க. இந்த டிப் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக நம்மளோட விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ பூஜைக்குன்னே தனியாக ஒரு ப்ரஷ் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ப்ரஷ்ஷை வச்சு ஜென்டிலாக வந்துட்டு ரப் பண்ணிக்கோங்க. நான் கூட ஃபஸ்ட்டு நினச்சேன் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த விளக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆயிடுச்சு. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்க விளக்கு அப்படின்னா இதை போட்டிங்க அப்படின்னாவே போதும். ஜஸ்ட்டு அப்படி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா புதுசு மாதிரி இருக்கும். பட் நான் இதை உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவு க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்குன்னு ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த விம் லிக்விட் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நுர வந்தால் நல்லாயிருக்கும். அதனால நல்லா நுரைச்சி தேய்க்கிறதுக்காக கொஞ்சம் விம் லிக்விட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கோல்கேட் பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது இன்னுமே வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ போட்டு நல்லா வந்து மேலே கீழே எல்லா இடத்துலையுமே நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன்.
நம்ம கிட்ட வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க ரிட்டன் கிஃப்ட் அவைலபிளாக இருக்கான்னு. நம்மக்கிட்ட எல்லா அக்கேஷனுக்குமே ரிட்டன் கிஃப்ட் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ட்ரேஸ்லாம் வந்து நிறைய பேர் நேற்று ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம முன்னாடி பின்னாடி எல்லா சைடும் நல்லா வந்து தேய்ச்சி இது வந்து கழுவி எடுத்தாச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தான் இது வந்து தேய்ச்சி எடுத்தேன். ஏன்னா இது வந்து நான் யூஸ் பண்ணி அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ ஃபுல்லாக ஓரளவு தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத தண்ணியில் போட்டு பார்த்துடலாமா? இப்போ நல்லா தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மலாக அந்த தண்ணியில் எப்படி அலசுவோமோ அதே மாதிரியே தண்ணியில் வந்து அலசி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக புதுசு மாதிரியே தான் இருந்தது. பட் அங்கங்கே சின்ன சின்ன இந்த கருப்பு கரை பாசம் பிடிச்ச மாதிரி இருக்கிறது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து போகலை, லைட்டாக அப்படியே தான் இருந்தது. இப்போ நம்மளோட ப்ராசஸ் வந்து இதோட முடிஞ்சிடல. இதுக்கு மேலே தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜிக் பவுடர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வந்துட்டு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை நல்லா தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மேஜிக்கல் பவுடர் என்ன அப்படின்றத காட்டுறேன். இப்போ தொடச்சதுக்கப்புறமா இது மேலே வந்துட்டு திருநூறு போட்டுக்கோங்க. அந்த விபூதின்னு சொல்லுவாங்கல்ல, அது போட்டு கையாலேயே நல்லா ஹீட் வர மாதிரி தேய்ச்சிங்க. அதுக்கப்புறமா வந்து அதில் லைட்டாக வந்து மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பித்தளைக்கு வந்து கலர் கொடுக்கும். இப்போ நல்லா போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த கோல்டன் கலரில் பித்தளை மாதிரி நல்லா தக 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 தகன்னு எம்ஜிஆர் மாதிரி சூப்பர் கலராக வந்துடும். கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக எல்லா பூஜா வெசலுக்குமே இந்த திருநூறும் மஞ்சள் தூளும் சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டு அதை அந்த மாதிரி போட்டு ரப் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அந்த பித்தளை கலரில் நமக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மறக்காமல் இந்த டிப்பை இந்த ஸ்டெப்பை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா பள பளன்னு அந்த இடத்துல மின்னுது பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்து முடிச்சாச்சு. தேய்ச்சதுக்கு அப்புறமா வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசிடக்கூடாது. அந்த ப்ரஷ் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி எக்ஸஸ் எல்லாத்தையுமே டஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட விளக்கு வந்து ரொம்ப க்ளீனாக அழகாக வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக அம்சமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் க்ளீன் ஆகணுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். But before and after pic attach பண்ணுறேன் பாருங்கள். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இந்த விளக்கு எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்கு அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வேணும் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்கை பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? நிறைய பேர் சமையல் டிப் வந்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்துட்டு ஆடி மாதம் பிறந்திருக்கு இல்லையா, அதனால் ஒரு ஒரு பிரசாதம் மாதிரி கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு பவுல் ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்துட்டு அவல், தட்டை அவல் இருக்குல்ல, அதை வந்து போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் சிவப்பரிசி அவல் இல்லை மாப்பிள்ளை சம்பா அவல், எந்த அவல் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அவல் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆகணும். அதுக்கப்புறம் இப்படி கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா க்ரன்ச்சியாக உடையிற மாதிரி இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு இதை நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நறுக்கு நறுக்கு நல்லா உடையும். இப்போ இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இதை தூக்கி ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இந்த அவசர உலகத்தில் தேங்காய் துருவுறதுக்குலாம் நேரம் இல்லை. அதனால் மிக்சியில் போட்டு ட்ரு ட்ருன்னு ரெண்டு ட்ரு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட தேங்காய் துருவல் வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ அதை வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி பாத்திரத்தை எவ்வளோ சீக்கிரமாக யூஸ் பண்ணுறோமோ அது அதை விட முக்கியம். இப்போ தேங்காய் துருவன மிக்சி ஜார்லேயே அந்த அவளையும் போட்டு தேவையான அளவுக்கு சுகரும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அவல் வறுத்தது, தேங்காய் வறுத்தது எல்லாமே ஒரே கடாய் தான். வீடியோக்காக இல்லாமல் ரியாலிட்டியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த தேங்காய் வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் தூக்கி இதை கொட்டுங்க. வீடியோக்காக அழகான பவுல் தேடினேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பாத்திரம் கழுவுற வேலையாயிடும். ஸோ அதனால் இதே கிண்ணத்துலேயே அப்படியே போட்டுட்டு இதை நல்லா வந்துட்டு ஜென்டிலாக வந்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வானல் வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் போட மறந்துட்டேன், அதனால் ஒரு ஏலக்காயை வந்து அப்படியே பிச்சு பிச்சு அது மேலே வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெய் உருக்கி அதில் உருட்டி எடுத்துக்கனாலும் எடுக்கலாம். அது ரொம்ப நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக தள தளன்னு இருக்க மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவல் வந்து தண்ணி வந்து நல்லா உரிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சோன்னே நல்லா சாஃப்டாக வந்துடும். அதனால் தண்ணிக்கு வந்து கொஞ்சம் தள தளன்னு இருக்கிற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கையிலையும் மேலேயும் கொஞ்சமாக வந்துட்டு கீ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வந்து உருண்டைகள் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பிடிச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட அவல் லட்டு வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஆடி வெள்ளிக்கு பிரசாதமாக கொடுக்கலாம், இல்லை வரலட்சுமி விரதம் எந்த இதுக்கு வேணாலும் நீங்கள் வந்துட்டு இதை சாமிக்கு பிரசாதமாக வச்சு படைக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தம் மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் ட்ரை நட்ஸ் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எந்த விதமான ட்ரை நட்ஸ் இல்லாத காரணத்தினால் வெறும் லட்டு மட்டும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். மேலே அப்படி கார்னிஷ் பண்ணுற மாதிரி அங்கங்கே ஒரு முந்திரி வச்சிட்டிங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை என்ஜாய் பண்ணிக்கிட்டே நம்மளோட கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? உங்களுக்கு இது மாதிரி கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு நம்ம கிட்ட குங்குமச்சிமிலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு பேக்கிங்காக நானும் பண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜைக்காக நம்மளோட இந்த மினி பேஸ்கெட், அதாவது ஒயர் கூடையில் பேஸ்கெட் செய்வாங்க இல்லையா, அந்த பேஸ்கெட் வந்து நிறைய பேர் ஆர்டர்ஸ் கேட்டிருந்தீங்க. ஒரு ஃபார்ட்டி பேஸ்கெட் கூடவே வந்து டென் பேஸ்கெட் டுவெண்ட்டி பேஸ்கெட் கேட்டிருந்தீங்க. அதையும் ஆர்டர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த mini bag, customised mini bag எல்லா அக்கேஷனுக்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர் கேட்குறீங்களோ அது மாதிரி பேக் வந்து அவைலபிளாக இருக்குது. சாக்லேட் ரேப்பர், இந்த மாதிரி மினி பாக்ஸ் வித் குங்குமச்சிமிழும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி எந்த அக்கேஷனுக்கு என்ன ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நம்ம அதே மாதிரியே வந்து செஞ்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பிரேஸ்லெட், பேக் டேக் அதுவுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா அக்கேஷனுக்குமே நல்லா கலர்ஃபுல்லான மெமரிஸாக மாற்றிக்கோங்க. வரலட்சுமி விரதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம், ரிசப்ஷன், காது குத்து, naming ceremony, birthday celebration, first birthday, retirement function அப்படின்னு எல்லா அக்கேஷனுக்கும் அவைலபிளாக இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு பல்கான ஆர்டர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் நம்மளோட மேக்வெல் சப்ஸ்கிரைபர் மேம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட கிளைண்ட்ஸ் பக்கத்தில் இருக்க குட்டீஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நான் வந்து கொடுத்து முடிச்சுட்டேன், இன்னும் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much ma'am. நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.